போனேன். ஆனா அவன் நான் வர வச்சு வர வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டான். வர வச்சு வர வச்சு ஒவ்வொரு முறையும் தப்பு பண்ணிட்டே இருக்கான். மாட்டான் அவன். இப்படி பண்ணிட்டான். ஜெயமணி வீல ஆஃபீஸுக்கு நான் தேடி வந்தேன். சேலம் மணி கல்யாண மையம்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிட்டான் பாருங்க. இந்த மாதிரி இந்த பாயை கட்டி இந்த கயித்துல கட்டி என்னை தூக்கின்னு வந்து ரோட்ல போட்டாங்க. என்னை பார்த்தா திருடி மாதிரியே தெரியுது. நான் திருட வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு திருடின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து போட்டாங்க. அன்னைக்கு கூப்பிட்டு வந்து லைலாவை கூட்டின்னு வந்து அடிக்க விட்டாங்க. பாத்தீங்களா நீங்க? இப்போ இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நான் சேலம் மணி கல்யாணம் பண்ணி வேணுமா சொன்னேன். அதுக்கு வந்து இவ்வளோ என்னை அசிங்கப்படுத்தி ரோட்ல தூக்கி போட்டாங்க பாருங்க. ரோட்ல போறவங்க தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இதெல்லாம் அவுத்து விட்டாங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு திருடி மாதிரியா இருக்குது, இப்படி பண்றான் பாருங்க. நான் தனியா வரையா தானே இப்படிலாம் பண்றான் என்ன? நான் யாராச்சும் கூப்பிட்டு வந்தா இப்படி பண்ணுவானா? இன்னைக்கு அது மாதிரி தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், 6 லட்ச ரூபா காசு தரேன் வான்னு சொல்லிட்டு போன் போட்டு அங்க ஒரு இடத்துல வர வச்சுட்டு லைலாவை கூட்டின்னு வந்து விட்டு கார்ல உட்கார வச்சு கூட்டின்னு வந்து தெரியாம அடிக்க விடுறான். இன்னைக்கு இது மாதிரி தான் ஆளை ஆல்ரெடி வர வச்சுட்டான் பழகுது. இது மாதிரி தூக்கிட்டு வந்து ரோட்ல போடுறான். இதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு அவன் பண்றதெல்லாம். ஜெயமணி இப்படிலாம் பண்ணலாமா? அவன் நல்லவனு எவ்வளோ நம்பியிருந்தேன். நான் வா, அவன் தான் சொன்னான் காசு தரவன் 6 லட்ச ரூபா தரேன் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவனையும் சேலம் பண்ணி எங்க கூட்டு போய் மறைச்சு வச்சிட்டான். என்ன இது மாதிரி கூட்டு வந்து ரோட்ல போடுறான். எனக்கு எவ்வளவு அசிங்கப்படுத்துறான் பாருங்க. எனக்கு அவன் இதுக்கப்புறம் நான் சும்மாவே விட மாட்டேன் பாருங்க. வந்து என்ன பண்றான் பாருங்க. நான் போய் ஆளை கூட்டு வரேன் பாருங்க. ஆளை கூட்டு வந்து அவனை ஒரு வழி பண்ணி விட்டுருக்கான். அவன் என்னை இது மாதிரி இவ்வளோ என்னை இப்படி பண்ணிட்டான். இவங்கிட்டலாம் வந்து இவன் சொல்றதை நம்பி நம்பி நான் ஆபீஸ் அந்த போனேன். ஆனா அவன் நான் வர வச்சு வர வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டான். வர வச்சு வர வச்சு ஒவ்வொரு முறையும் தப்பு பண்ணிட்டே இருக்கான். என்னை வந்து ரோட்ல தூக்கி போடுறதுனால குப்பி அவனுக்கு திருடின்னு சொல்றான். திருடின்னு ஒரு பட்டத்தை கட்டுறான். நண்பர்களா திருடுவேன் நானு, உங்களுக்கு தெரியல, நான் நல்லா பண்ண நான் திருடுவேன். நான் எப்ப நான் திருடிக்கிறேன் பாத்தீங்களா நீங்க? இப்படிலாம் என்னை திருட்டு பார்த்தா கட்டுறான் போறான் அவன். சேலம் மணி கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஐயா எங்கேயோ போய் மறைச்சு வச்சுட்டு வந்து என்னை திருட்டு பட்டம் காட்டுறான் பாரு ஜெயமணி மேல. நான் எப்பயாச்சும் யாருக்கிட்ட திருடி இருக்கேன்னா பாத்துருக்கீங்களா நீங்க? நீங்களே சொல்லுங்க நண்பர்களே, இப்படிலாம் பண்றான் பாருங்க அவன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன ரோட்ல போற வரவங்க தான் என்னை காப்பாத்தி விட்டாங்க எதுக்குன்னு சொல்லிட்டு. இல்லை என்னை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான். இதுக்கப்புறம் நான் தனியா வர மாதிரி இல்லவே இல்லை. நான் ஒருத்தர்கிட்ட போய் என்னை நான் கூப்பிட்டா நிறைய பேர் வருவாங்க. ஏதாச்சும் கூப்பிட்டு வந்து பாருங்க அவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு. என்னோட ஃபேன்ஸே வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. வந்து அவனை கூப்பிட்டு ஒரு வழி பண்றான் பாரு. இதுக்கப்புறம் அவனை சும்மாவே விட மாட்டான் அவன். என்னை இப்படி பண்ணிட்டான்.
நான் ஃபோன் பண்ணி இப்பவே வர கூப்பிட்டு வர போறாங்க. ஓட விட்டு ஓட விட்டு அடிக்கிறேன் பாருங்க. என்னை எப்படி பண்ணா அது எல்லாமே டபுள் நான் பண்ணுவேன் பாரு அவனுக்கு. பண்ணிட்டேன். தூக்கி நான் அந்த ரோட்ல போட்டு என்னை அசிங்கப்படுத்தி விட்டுட்டான். ரோட்ல என்னை புலம் போட்டான் படிச்சு நல்லாவே இருக்க மாட்டான்.